அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அதே போன்றுதான் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது அவன் சந்திக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? சந்திக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை தன்னுடைய அகீதா, தன்னுடைய இறை நம்பிக்கை, தன்னுடைய இஸ்லாமிய வழிகாட்டல் மாசுபடுத்தப்படுகின்ற ஒரு நிலை. எங்கு பார்த்தாலும் குர்ஆன் சுன்னாவுக்கு எதிரான வழிமுறைகள், குர்ஆன் சுன்னாவை குழிதோண்டி புதைக்கின்ற நிலைகள் ஆங்காங்கே பார்க்கின்ற இடங்களிலெல்லாம் கண்ணுக்கு தென்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, நேற்று வரைக்கும் குர்ஆனையும் சுன்னாவையும் பேசியவன் இன்றைக்கு குர்ஆன் சுன்னாவை குழி தோண்டி புதைக்கின்றான். நேற்று வரைக்கும் ஷிர்க்கையும் பித்அத்தையும் எதிர்த்தவன் இன்றைக்கு ஷிர்க்கிலும் பித்அத்திலும் குளிர் காய்கிறான். நேற்று வரைக்கும் மாற்று மத அனாச்சாரங்களை எதிர்த்தவன் இன்றைக்கு மாற்று மத அனாச்சாரங்களில் மூழ்கி போயிருக்கிறான். இப்படிப்பட்ட கொள்கை குழப்பங்கள், மார்க்கத்திலே தளம்பல் நிலைகள், கொள்கையிலே உறுதி இல்லாத தன்மைகள். அன்பார்ந்தவர்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை காணுகின்ற ஒரு முஃமின் அதிகமாக கேட்க வேண்டிய ஒரு துஆ என்ன தெரியுமா? சூரா ஆல இம்ரான புரட்டி, சூரா ஆல இம்ரான புரட்டி அதுல ஏழாவது வசனத்தை நீங்க படிங்க. ஏழாவது வசனத்துல அல்லாஹ் என்ன செய்தி ஒன்றை சொல்லுவான் தெரியுமா? உண்மையான அறிவு கொடுக்கப்பட்ட மனிதன் அல்லாஹ்வை எப்படி நம்புவான், அவனுடைய அகீதாவை எப்படி சரியா வச்சுக்கொள்வான் என்பதை பத்தி தான் ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுறான். வர்ராசிஹூன ஃபில் இல்ம் யகூலூன ஆமன்னா பி. அல்லாஹ் உண்ட சொல்லிட்டான், அல்லாஹ்ட தூதர் உண்ட சொல்லிட்டான், உறுதியான அறிவு கொடுக்கப்பட்ட மனிதர்கள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஆமன்னா பிஹி, அதை நாங்க நம்புறோம் என்று சொல்லுவாங்க, அதை நாங்க ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி மூமினா வாழ்ந்துட்டு போவாங்க. அதை முடிக்கிற நேரம் புத்தியுள்ள மனிதர்கள், சிந்தனை தெளிவுள்ள மனிதர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் அல்லாஹ் சொல்லிவிட்டு பின்னால வசனத்துல எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்கிறான்? ரப்பனா, எங்கள் இறைவா, லா துஸிகு குலூபனா பஅத இது ஹதைத்தனா, எங்களுக்கு நேர்வழி காட்டிய பிறகு எங்களுடைய உள்ளத்துக்கு வழிகேட்டை தந்து விடாதே இறைவா. அன்பார்ந்தவர்களே, எவ்வளவு அழகான துஆ என்று பாருங்கள். ரப்பனா லா துஸிகு குலூபனா பஅத இது ஹதைத்தனா, நேர்வழியை தந்த பிறகு எங்களுடைய உள்ளத்திற்கு மீண்டும் வழிகேட்டை தந்து விடாதே. வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா, உன்னுடைய புறத்திலிருந்து எங்களுக்கு ரஹ்மத்தை தந்துவிடு. இன்னக அன்தல் வஹாப், நீதான் மிகப்பெரிய கொடையாளியாக இருக்கிறாய் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து சொல்லச் சொல்கிறான் அல்லாஹ். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். குர்ஆன் சுன்னாவை பேசியவர்களெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் வழிகேட்டை நோக்கி போகிறார்கள் என்று சிந்தித்து பாருங்கள்.
ஏனைய ஜமாத்துகளிலே இல்லாத அளவுக்கு குர்ஆன் சுன்னா என்று பேசிய வட்டாரத்துக்குள் குறிப்பிட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு இடையில ஏகப்பட்ட வழிகேடுகளை நம்ம பார்க்கிறோம். பைஅத்துன்னு சொல்லி ஒரு கூட்டம் வழிகட்டு போனது, அவர்களுக்கு இன்றைக்கு நாலஞ்சு கூட்டமா என்ன செய்யறாங்க, ஒருத்தனை ஒருத்தன் காஃபிர்னு சண்டை பிடிச்சிக்கொள்றாங்க, ஒருத்தனை ஒருத்தன் ஜாகிர்னு சண்டை பிடிச்சிக்கொள்றாங்க. இன்னொரு பக்கம் சலஃபுன்னு சொல்லி வந்து கொண்டு சலஃபு கொள்கையை சரியா விளங்காம ஒருத்தன் ஒருத்தன் ஜாகில் பட்டம் கொடுத்து கொண்டு எப்படி எப்படியோ போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் தௌஹீது தௌஹீதுன்னு வந்து தௌஹீதுற பேரால குர்ஆனை மறுத்து ஹதீஸை மறுத்து முஸ்லீம்களை முஷ்ரிக்காக்கி கொண்டு போகின்ற வழிகேடுகள். இன்னொரு பக்கம் என்னென்னமோ ஜிஹாது அமைப்பு என்று சொல்லிக்கொண்டு, இஸ்லாத்திலே ஜிஹாதை பேசுவது குற்றமல்ல, ஒவ்வொரு முஃமினும் ஜிஹாது செய்வதை ஆசை வைக்க வேண்டும், அது தனி பேச வேண்டிய ஒரு பகுதி. ஆனால் இஸ்லாத்தை குழி தோண்டி புதைக்க வந்தவர்களை எல்லாம் என்னென்னமோ பேர் வைத்துக் கொண்டு அவர்கள்தான் இஸ்லாமிய ஹிலாபத்தை வைத்திருக்கிறார்கள், அவர்கள்தான் இஸ்லாமிய ஆட்சி நடத்துகிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த முஸ்லிம்களை எல்லாம் முருத்தத்துகளாக ஆக்குகின்ற நிலைக்கு ஒரு சமூகம் வந்து நிற்கிறது என்றால் குர்ஆன் சுன்னாவை பேசுகின்ற வட்டாரங்களுக்குள் இப்படி வழிகேட்டு சிந்தனைகள் வந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களை, இஸ்லாமிய உறவுகளை, இப்படிப்பட்ட வழிகேடுகள் தலைவிரித்து ஆடுகின்ற நேரத்தில் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் கேட்கச் சொல்லுகின்ற ஒரு பிரார்த்தனை முறை என்ன தெரியுமா? ரப்பனா லா துஸிகு குலூபனா பஅத இது ஹதைத்தனா, நேர்வழியை காட்டிய பிறகு மீண்டும் எங்களோட உள்ளத்துக்கு வழிகேட்ட தந்துராதே ரப்பேண்டு துவா கேட்க சொல்றான். ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மா, ஓண்ட புறத்துல இருந்து நமக்கு ரஹ்மத்தை தந்துடு. அந்த ரஹ்மத்து கிடைக்கலண்டா நானும் நீங்களும் சுவர்க்கம் போகல சகோதரர்களே. அல்லாஹ்ட ரஹ்மத்து கிடைக்கலண்டா நானும் நீங்களும் நேர்வழியில இருக்க முடியாது சகோதரர்களே. எனவே நம்முடைய பிரார்த்தனைகளில் அதிகமாக கேட்க வேண்டிய ஒரு பிரார்த்தனை மறந்து விடாதீர்கள். ரப்பனா லா துஸிகு குலூபனா பஅத இது ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பனா லா துஸிகு குலூபனா பஅத இது ஹதைத்தனா, எங்கள் இறைவா எங்களுக்கு நேர்வழியை காட்டிய பிறகு மீண்டும் உள்ளத்துக்கு வழிகேட்டை தந்து விடாதே. வஆத்தினா மின் லதுன்க ரஹ்மா, உன்னுடைய புறத்து வஹபுலனா மின் லதுன்க ரஹ்மா, உன்னுடைய புறத்திலிருந்து எங்களுக்கு ரஹ்மத்தை தந்துவிடு என்ற இந்த துஆவை அதிகம் அதிகம் நானும் நீங்களும் கேட்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறோம்.